ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுகரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுகரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 3/4/2024 சித்திரை மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி இரவு 11:26 வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். சதய நட்சத்திரம் இரவு 12:07 வரை உள்ளது. அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரமாகும். பிரமம் நாமயோகம் பகல் 1:56 வரை உள்ளது. அதன் பிறகு மகேந்திரம் நாமயோகமாகும். வனிசை கரணம் இன்று. சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் 1, ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி தெற்கில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று தனிய நாள். இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். ஏகாதசி திதி சூனிய ராசிகள் தனுசு மீனமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். புதிய முயற்சிகள் செயல்கள் இன்று வேண்டாம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.